நீரினை சிரசில் கொண்டு நெருப்பினை கையில் கொண்டு பாரினில் பக்தர் தம்மை பாசமுடனே காக்கும் ஈசனே சிவனே இறைவா உன் திருத்தால் பணிந்தேன். வாசமாய் வாழ்க்கை மாறிட வணங்குவோம் சிவனின் பாதம். சிவம் என்று சொல்லும் போதே சிந்தையது தெளிவு பெறும், அவன் கருணை கங்கை ஆறாக பாய்ந்து வரும். நினைவெல்லாம் சிவமயம் நித்தியமென்றாகிவிட்டால் கனவிலும் யமபயம் இல்லை, கருத்தினில் இதனைக் கொள்வோம். அன்பிற்கு மறுபெயராய் அகிலத்தை ஆளுபவன், என்புக்கு உள்கடந்து மனத்தில் ஏகாந்தமாய் இருக்கின்றவன், உருவமாய் உள்ளவனே உள்ளத்தில் உறைவதை உணர்ந்த பின் தாழ்வில்லை, உமா மகேஸ்வரனின் கருணைக்கு ஏதுமில்லை. வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் ஆலய தரிசனம் ஒத்திவாக்க கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தையல் நாயகி உடனுறை ஸ்ரீ ஒத்தீஸ்வரர் ஆலயம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம Pavithra kutti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இக்கோயில் குளத்துடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பலிபீடம், துவஜஸ்தம்பம் மற்றும் ரிஷபம் ஆகியவை திறந்த முக மண்டபத்தின் முன்புறம் உள்ளன.
இக்கோயில் குளத்தில் உள்ள நீர் தொற்று நோய் மற்றும் தோல் வியாதிகளை குணப்படுத்துகிறது. ஒத்திவாக்கம் குமிழி சிவன் கோயிலில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்போரூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. பிரகாரத்தில் விநாயகர், குழந்தைகளின் கடவுள். அதனால்தான் யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு அருளே வடிவாக காட்சி தருகிறார். வேண்டுவோருக்கு வேண்டுவன அருளக்கூடிய மிகவும் எளிமையான கடவுள் கணபதி. வேதங்கள் போற்றும் வேழ முகத்தோன், அனைவருக்கும் அருள் பாலிக்கும் ஆனை முகத்தோன். ஸ்ரீ வள்ளி தேவசேனா உடனுறை சுப்பிரமணிய சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. முருகர், தமிழ் கடவுள் முருகன் என்று அனைவராலும் போற்றப்படுபவர் முருகப்பெருமான். அவர் குறிஞ்சி நிலக் கடவுள் என்றும் செந்நிற மேனியன், சேவர் கொடியோன், சூரியனுக்கு ஒப்பானவர் என்றும் கூறப்படுகிறது. முருகப்பெருமானின் வலப்புறமுள்ள ஆறு கரங்களில் அபயக்கரம், கோழிக்கொடி, வஜ்ரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற ஆயுதங்களும், இடப்புறம் உள்ள ஆறு கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவையும் இருக்கும். தீப்பொறியாக உருவான முருகப்பெருமான் முதலில் கங்கையால் தாங்கப்பட்டார். இதனால் காங்கேயன் என்று பெயர் வந்தது. சரவண பொய்கையில் உருப்பெற்றார். எனவே சரவண பவன் ஆனார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், பார்வதி தேவியால் ஆறு உருவமும் ஓர் உருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் கொண்டார். சண்டிகேஸ்வரர், சிவ பக்தியால் தெய்வ பதவி அடைந்தவர் சண்டிகேஸ்வரர். சிவபெருமானின் அடியார் கூட்ட தலைவனாக இருப்பவர். மகேஸ்வரனுக்கு சூட்டிய மலர்கள், அணிகள், படைத்த உணவு அனைத்துக்கும் உரிமையானவர் இவர். எம்பெருமானுடன் பஞ்சமூர்த்திகளுள் ஒருவராக விழா காலங்களில் பவனி வருபவர் சண்டிகேஸ்வரர். கல்லினால் செதுக்கப்பட்ட ஸ்ரீ நடராஜர் சிவகாமி அம்மனுடன் காட்சியளிக்கிறார். நடராஜரின் நடன தோற்றம் இறைவனின் ஐந்தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில்களை குறித்து நிற்பதாக சைவ நூல்கள் கூறுகின்றன.
நவக்கிரகங்கள். சூரியனை வழிபட்டால் வாழ்வில் மங்களமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். சந்திரனை வணங்கினால் புகழ் கிடைக்கும். செவ்வாய் அங்காரகன் வழிபட்டால் தைரியம் அதிகரிக்கும். புதனை வழிபட்டால் நற்புத்தி கிடைக்கும், அறிவாற்றல் பெருகும். குரு பகவானை வியாழன் வணங்கினால் செல்வமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். சுக்கிரனை வணங்கினால் நல்ல மனைவி அமையும், வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சனி பகவான் வழிபட்டால் ஆயுள் பலம் பெறும். ராகுவை வணங்கினால் பயணத்தால் நன்மை கிடைக்கும். கேதுவை வணங்கினால் ஞானம் பெருகும், மோட்சம் கிடைக்கும், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். கிழமைக்கு ஏற்றவாறு அந்தந்த கிரகத்துக்கு உரிய கடவுளை வணங்கும் போது கூடுதல் பலன்கள் கிடைக்கும். வீரபத்திரர். வீரபத்திரர் சிவபெருமானது நெற்றி கண்ணிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட கடவுளாக கருதப்படுகிறார். சிவனின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒரு வடிவான வீரபத்திரர் அகந்தையை அகற்றி நீதியை நிலைநாட்டிட தோன்றியவர். தவறு செய்தவனுக்கு தண்டனை தந்து நீதியை காக்கும் நீதி தேவனாக அவதரித்தவர். பைரவர். எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு அருள் செய்வதால் இவருக்கு பைரவர் என்று பெயர். ராகு, கேது மற்றும் சனீஸ்வர பகவானும் காட்சியளிக்கிறார். தேவர்கள் அமுதம் பெற பாற்கடலை கடைந்தனர். மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடல் கடையப்பெற்றது. பாம்பின் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பாகத்தை தேவர்களும் பற்றியிருந்தன. அப்போது ஆலகால விஷம் தோன்றியது. சிவபெருமான் அந்த விஷத்தை உண்டார். விஷம் அவரது கண்டத்துக்கு கழுத்துக்கு கீழே போக விடாமல் பார்வதி தடுத்தாள். பின்னர் அமுதத்தை வழங்க விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். தேவர்களையும் அசுரர்களையும் தனித்தனியாக அமரும்படி மோகினி கூறினாள். அப்போது ஸ்வர்பானு என்ற அரக்கன் தேவர்கள் வரிசையில் அமர்ந்து அமுதத்தை உண்டான். அவனது சூழ்ச்சி பின்னர் தெரிய வந்தது. கோபம் கொண்ட மோகினி வடிவத்தில் இருந்த விஷ்ணு ஸ்வர்பானுவை கட்டுவத்தால் அடித்தார். அப்போது அவன் உடல் தலை வேறு உடல் வேறானது.
உடல் துண்டிக்கப்பட்ட ஸ்வர்பானு திருமாலை நோக்கி கடும் தவம் புரிந்தான். இதனால் மகிழ்ந்த விஷ்ணு அவன் தவத்தை ஏற்று பாம்பின் உடல், பாம்பின் தலை கொண்ட இரண்டு உருவங்களாக ஸ்வர்பானுவை சிருஷ்டித்தார். பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவானது. பாம்பின் தலையும் மனித உடலும் கேதுவானது. இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழற் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன. நம்மை நிழல் போல் தொடரும் துன்பங்கள் விலகிச் செல்ல சர்ப்ப பிரதிகளை வணங்குவது நல்லது. சனீஸ்வரர் நவக்கிரகங்களில் ஒருவர். இவருக்கு மந்தன் என்றும் சனைச்சரன் என்றும் பெயர்கள் உண்டு. எள்ளும் நல்லெண்ணெயும் இவருக்கு உகந்தவை. கணபதி அனுமனை வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும். சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த சூரியகுமாரனே சனி பகவான். இவர் யமதர்மராஜனின் சகோதரன். சனி பகவான் ஒரு மனிதனின் ஆயுளை ஆதிக்கம் செய்பவர். ஆதலால் இவர் ஆயுள் காரகன் என்றும் போற்றப்படுகிறார். தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் ஆகிய நான்குக்கும் இவரே காரகன். சனி ஒருவர் ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அவர் எல்லாவித சௌபாக்கியங்களையும் பெற்று உயரிய வாழ்வை அடைவர். அம்மன் சன்னதியை சுற்றிலும் கோஷ்ட தேவதைகளாக ஸ்ரீ மகேஸ்வரி, ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ பிராமி அமைய பெற்றுள்ளன. சிவகோஷ்டத்தில் பஞ்சமூர்த்திகளான ஸ்ரீ நர்தன கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ லிங்கோத்பவர், ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை ஆகியோர் காட்சியளிக்கிறார்கள். அம்பாள் ஸ்ரீ தையல் நாயகி திறந்த முக மண்டபத்தில் தெற்கு நோக்கி இருக்கிறாள். அம்பாள் அபயவரத அஸ்தத்துடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறாள். நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியே போலே நன்னியனின் முன் இங்கு நசித்திடல் வேண்டுமம்மா. பாருக்கு அன்னையும் நீ, அகிலம் எல்லாம் போற்றும் அகிலாண்ட தையல் நாயகியே, அன்பு வடிவான உமையே, அன்னையே, தையல் நாயகி அம்மையே, எனையீன்ற ஆதிசிவ சக்தி தாயே.
கன்றுக்கு பசுவாக குன்றுக்கு ஒளியாக வருபவளே, மன்றாடும் பிள்ளைக்கு குன்றாத அன்பதனை தருபவளே, மண்ணுக்கு மழையாக விண்ணுக்கு நிலவாக இருப்பவளே, கண்ணுக்குள் ஒளியாக நெஞ்சுக்குள் சுடராக எரிபவளே, இருளுக்குள் அகப்பட்டு பலவாறு வதைப்பட்டு ஒளி உன்னை தேடி வந்தேன் அன்னையே. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி ஒத்தீஸ்வரருக்கு துணையுமானாய். தங்கமுத்து மண்டபத்தில் என்றும் சிங்கார கொலுவிருக்கும் பொங்கி வரும் காவிரி போல் தங்கு தடை நீக்கிடுவாள். காட்டு வழி ஆனாலும் கனிவுடனே துணை வருவாள். அம்மா என்றே உன்னை அழைத்தால் ஆறுதலே பிறக்குதம்மா, தாயே என்று உன்னை அழைத்தால் நோய் நொடிகள் நீங்குதம்மா. இக்கோயிலில் இந்திரன், ராகு, கேது ஆகியோர் சிவனை வழிபட்டதாகவும் ராகு மற்றும் கேது பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோயில் உள்ளது. தலம், மூர்த்தி, தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளும் உடைய ஸ்தலமாக விளங்குகிறது. சித்தர்கள் இன்றும் வெள்ளை நாக வடிவில் தினந்தோறும் இங்கு பூஜை செய்வதாக நம்பிக்கை உள்ளது. தினம்தோறும் இங்கு சூரிய கதிர்கள் சுவாமி மீது படர்ந்து செல்வதை இன்றும் காணலாம். ராகு கேது தோஷங்கள் நீக்கும் பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. காணாமல் போன பொருள் கிடைக்கவும் இங்கு வந்து பெருமானை வேண்டினால் நற்பயன் கிட்டும். இக்கோயிலில் உள்ள சிவனை வழிபட்டால் இழந்த சொத்துக்கள் திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மூலவர் ஒரு சுற்று ஆவுடையார் மீது இருக்கிறார். பிறை சூடிய பித்தனே, அரவணிந்த அத்தனே, கைலை வாழ் சித்தனே, சுடலை நீரணி சுத்தனே, நெற்றியில் கண் கொண்டோனே, கங்கை சடையில் வைத்தோனே, புலித்தோலை அணிந்தோனே, திரிசூலம் ஏந்தியோனே, தில்லைவாழ் கூத்தனே, லிங்க திரு மேனியனே, ஜடாமுடி தரித்தோனே, தன்னில் சக்தி இணைத்தோனே, தாண்டவமாடும் சபேசனே, திரிபுரமெரித்த ஈசனே, பன்னிசைக்க மகிழ்வோனே, பஞ்சபூதமாய் நிறைந்தோனே, ஆலகாலமுண்டோனே, நீலகண்ட நாயகனே, மண் பிட்டுக்கு சுமந்தோனே, நரியை பரி ஆக்கியோனே, காமனை கண்ணால் எரித்தோனே, காலனை காலால் உதைத்தோனே, ஜோதிர்லிங்கமாய் இருப்போனே, ஜோதியாய் காட்சி தந்தோனே, சிவாய நமவென சொன்னால் அபாயமில்லை என வருவாய், உபாயமிதுவென உணர்த்தி அபயமளிப்பாய் சிவனே. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய என்று ஒத்தீஸ்வர பெருமானை போற்றி புகழ்ந்து வணங்கி அருள் பெறுவோமாக.
அரச மரம், ஆலமரம், பனை மரம் மூன்றும் சேர்ந்து தல விருட்சமாக இங்கு விளங்குகிறது. தலம், மூர்த்தி, தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளும் உடைய ஸ்தலமாக விளங்குகிறது. இது போன்ற ஆலயங்கள் பற்றியும் ஆன்மீக தகவல்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள மறக்காம Pavithra kutti சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.